வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணைவரை பத்தின சக்தி வாய்ந்த நேர்மறை வார்த்தைகளை நீங்க சொல்றதன் மூலமாவும் கேட்கறதன் மூலமாவும் உங்களுடைய ஆழ் மனதுல பதிவு செய்து ஈர்ப்பு விதியை செயல்படுத்த ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கற்பனை செய்து உணர்ந்து இந்த வார்த்தைகளை சொல்லுங்க, கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் ஒற்றுமையுடனும் வாழ வாழ்த்துக்கள். இதை நீங்க உங்களுக்கு தேவையான நேரத்துல சொல்லுங்க, கேளுங்க. இப்ப நாம ஆரம்பிக்கலாம். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் எனக்கு விருப்பமான இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஏற்ற அன்பு கணவரை கொடுத்ததற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எங்கள் உறவு அன்பாலும் நம்பிக்கையாலும் இணைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் எனது அன்பு கணவர் என்னை அதிகமாக நேசிக்கிறார். என் அன்பு கணவர் என் கருத்துக்களையும் உணர்வுகளையும் மதித்து நடப்பதற்கு நன்றி. அளவு கடந்த அன்பு வைத்திருக்கும் என் அன்பு கணவருக்கு நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் எனக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் என் அன்பு கணவருக்கு நன்றி. எனது அனைத்து திறமைகளையும் பாராட்டி ஊக்குவிப்பதற்கு நன்றி. என் மீதுள்ள அன்பையும் அக்கறையையும் எப்பொழுதும் வெளிப்படுத்தும் என் அன்பான கணவருக்கு நன்றி. எங்களது புரிதலும் காதலும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருப்பதற்கு நன்றி. அன்றாடம் எனக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் நேரத்தை ஒதுக்கும் அன்பு கணவருக்கு நன்றி. நான் அன்பான உறவுகளை எப்பொழுதும் ஈர்க்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருப்பதை மனதார உணர்கிறேன்.
நான் பரிபூரணமான அன்பை என் கணவருடன் பகிர்ந்து கொள்கிறேன். மேலும் அவரும் என்னுடன் பகிர்ந்து கொள்கிறார். நான் எங்கள் அழகான உறவை பெரிதும் மதிக்கிறேன். என்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட என் அன்பு கணவருக்கு நன்றி. என் அன்பு கணவர் அவரில் என்னை பாதியாக பாவித்து மதித்து நடப்பதற்கு நன்றி. என்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் என் அன்பு கணவருக்கு நன்றி. என்னை வசதியாக வைத்திருப்பதற்காக அவர் செய்யும் வேலைக்கு நன்றி. என் அன்பு கணவரின் ஆரோக்கியத்திற்கு நன்றி. என் தேவைகளை உணர்ந்து தேவையானவற்றை மிகுந்த அன்புடன் செய்வதற்கு நன்றி. என் அன்பு கணவர் என்னை எல்லா நேரங்களிலும் அரவணைத்து அன்பை பகிர்வதற்கு நன்றி. எனக்கு பாதுகாப்பான உணர்வை எப்பொழுதும் கொடுக்கும் எனது வலிமையான கணவருக்கு நன்றி. எனது அற்புதமான வாழ்க்கைக்கு நன்றி. எனக்கு உன்னதமான புரிதலை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் எனக்கு விருப்பமான இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஏற்ற அன்பு கணவரை கொடுத்ததற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எங்கள் உறவு அன்பாலும் நம்பிக்கையாலும் இணைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் எனது அன்பு கணவர் என்னை அதிகமாக நேசிக்கிறார். என் அன்பு கணவர் என் கருத்துக்களையும் உணர்வுகளையும் மதித்து நடப்பதற்கு நன்றி.
அளவு கடந்த அன்பு வைத்திருக்கும் என் அன்பு கணவருக்கு நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் எனக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் என் அன்பு கணவருக்கு நன்றி. எனது அனைத்து திறமைகளையும் பாராட்டி ஊக்குவிப்பதற்கு நன்றி. என் மீதுள்ள அன்பையும் அக்கறையையும் எப்பொழுதும் வெளிப்படுத்தும் என் அன்பான கணவருக்கு நன்றி. எங்களது புரிதலும் காதலும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருப்பதற்கு நன்றி. அன்றாடம் எனக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் நேரத்தை ஒதுக்கும் அன்பு கணவருக்கு நன்றி. நான் அன்பான உறவுகளை எப்பொழுதும் ஈர்க்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருப்பதை மனதார உணர்கிறேன். நான் பரிபூரணமான அன்பை என் கணவருடன் பகிர்ந்து கொள்கிறேன். மேலும் அவரும் என்னுடன் பகிர்ந்து கொள்கிறார். நான் எங்கள் அழகான உறவை பெரிதும் மதிக்கிறேன். என்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட என் அன்பு கணவருக்கு நன்றி. என் அன்பு கணவர் அவரில் என்னை பாதியாக பாவித்து மதித்து நடப்பதற்கு நன்றி. என்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் என் அன்பு கணவருக்கு நன்றி. என்னை வசதியாக வைத்திருப்பதற்காக அவர் செய்யும் வேலைக்கு நன்றி. என் அன்பு கணவரின் ஆரோக்கியத்திற்கு நன்றி. என் தேவைகளை உணர்ந்து தேவையானவற்றை மிகுந்த அன்புடன் செய்வதற்கு நன்றி.
என் அன்பு கணவர் என்னை எல்லா நேரங்களிலும் அரவணைத்து அன்பை பகிர்வதற்கு நன்றி. எனக்கு பாதுகாப்பான உணர்வை எப்பொழுதும் கொடுக்கும் எனது வலிமையான கணவருக்கு நன்றி. எனது அற்புதமான வாழ்க்கைக்கு நன்றி. எனக்கு உன்னதமான புரிதலை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் எனக்கு விருப்பமான இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஏற்ற அன்பு கணவரை கொடுத்ததற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எங்கள் உறவு அன்பாலும் நம்பிக்கையாலும் இணைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் எனது அன்பு கணவர் என்னை அதிகமாக நேசிக்கிறார். என் அன்பு கணவர் என் கருத்துக்களையும் உணர்வுகளையும் மதித்து நடப்பதற்கு நன்றி. அளவு கடந்த அன்பு வைத்திருக்கும் என் அன்பு கணவருக்கு நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் எனக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் என் அன்பு கணவருக்கு நன்றி. எனது அனைத்து திறமைகளையும் பாராட்டி ஊக்குவிப்பதற்கு நன்றி. என் மீதுள்ள அன்பையும் அக்கறையையும் எப்பொழுதும் வெளிப்படுத்தும் என் அன்பான கணவருக்கு நன்றி. எங்களது புரிதலும் காதலும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருப்பதற்கு நன்றி. அன்றாடம் எனக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் நேரத்தை ஒதுக்கும் அன்பு கணவருக்கு நன்றி. நான் அன்பான உறவுகளை எப்பொழுதும் ஈர்க்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருப்பதை மனதார உணருகிறேன்.
நான் பரிபூரணமான அன்பை என் கணவருடன் பகிர்ந்து கொள்கிறேன். மேலும் அவரும் என்னுடன் பகிர்ந்து கொள்கிறார். நான் எங்கள் அழகான உறவை பெரிதும் மதிக்கிறேன். என்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட என் அன்பு கணவருக்கு நன்றி. என் அன்பு கணவர் அவரில் என்னை பாதியாக பாவித்து மதித்து நடப்பதற்கு நன்றி. என்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் என் அன்பு கணவருக்கு நன்றி. என்னை வசதியாக வைத்திருப்பதற்காக அவர் செய்யும் வேலைக்கு நன்றி. என் அன்பு கணவரின் ஆரோக்கியத்திற்கு நன்றி. என் தேவைகளை உணர்ந்து தேவையானவற்றை மிகுந்த அன்புடன் செய்வதற்கு நன்றி. என் அன்பு கணவர் என்னை எல்லா நேரங்களிலும் அரவணைத்து அன்பை பகிர்வதற்கு நன்றி. எனக்கு பாதுகாப்பான உணர்வை எப்பொழுதும் கொடுக்கும் எனது வலிமையான கணவருக்கு நன்றி. எனது அற்புதமான வாழ்க்கைக்கு நன்றி. எனக்கு உன்னதமான புரிதலை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த நேர்மறை வாக்கியங்களை தினமும் உங்களுக்கு தேவையான நேரத்துல சொல்லுங்க, கேளுங்க. மேலும் இவை உங்க வாழ்க்கையில கொண்டு வரக்கூடிய நேர்மறையான மாற்றங்களை அனுபவிங்க. பிரபஞ்சம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற ஆசிர்வதிக்கிறது. இது உங்க வாழ்க்கையில மாற்றத்தை தருமா அப்படின்னு கேள்வி இருந்ததுன்னா இதை இருபத்தி ஒரு நாட்கள் தினமும் செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க.
மேலும் உங்களுக்கு ஆரோக்கியம், பணம், வேலை, தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள தேவையான நேர்மறை வாக்கியங்களை சொல்லியிருக்கக்கூடிய வீடியோக்களின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு தேவையானதை கேட்டு பயிற்சி செய்து மகிழ்ந்திருங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.